வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முன்னாள் அமைச்சராகவும் தற்பொழுது எம்எல்ஏவாகவும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற செந்தில் பாலாஜி அவர்களது கதை ஒட்டுமொத்தமாக முடிவடைகிறதா? நீதிமன்றம் சொன்ன அதிரடியான உத்தரவால் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போயிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் ஒன்று உண்மைகளை கூற வேண்டும், இல்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் சிறையில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்கேற்ப தற்பொழுது செய்திகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் 5500 குற்றப்பத்திரிகை செந்தில் பாலாஜி மீது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. காரணம், அவர் ஒன்று உண்மைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் ஆவணங்கள் பற்றியான தகவல்களை தெரியப்படுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடியது செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள். தற்பொழுது வரை அவரை தேடுதல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சிபிஐ துறையினர், தனிப்படை காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக தேடக்கூடிய பணியில்தான் ஈடுபட்டு வருகிறார்கள். அசோக்குமார் அவர்தான் முக்கிய குற்றவாளி என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளிவர வேண்டும் என்றால் அசோக்குமார் அவர்கள் கைது செய்ய வேண்டும் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஜூன் 14ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் குறுகிய காலம்தான் இருக்கிறது. 2 நாட்களில் அவர் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் உண்மைகளை கூறாமல் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் சிறைதான், வேறு வழியே கிடையாது என்பதற்கேற்ப செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறியிருக்கிறது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அழிக்கக்கூடிய தீய சக்தியாக செந்தில் பாலாஜி அவர்கள் இருப்பாரா? செந்தில் பாலாஜி ஜாமீனில் கூட வர முடியாத அளவிற்கு ஸ்டாலினால் காப்பாற்ற முடியவில்லையா? அல்லது செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளிவந்தால் அது திமுகவிற்குத்தான் ஆபத்தாக மாறிவிடும் என்ற காரணத்தினால் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது புழல் சிறையிலேயே அடைக்கப்பட்டிருக்கிறாரா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கழிப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் ஜூன் 14ஆம் தேதி இவர் கொடுக்கின்ற வாக்குமூலத்தை வைத்து கொண்டுதான் இவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக நீதிமன்றம் அறிவிப்புகளை வெளியிடும். கடைசியாக செந்தில் பாலாஜி அவர்கள் உடல்நிலை முழுவதுமாக மோசமாக இருப்பதாக மருத்துவர்கள் அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியே ராஜா மாதிரி இருந்தார், தற்பொழுது சிறையில் மிகப்பெரிய ஒரு கைதியாக, அதுவும் உணவுகள் கூட சரியில்லாமல் இருப்பதாக குற்றங்களும் சாட்டப்பட்டுள்ளது.